ஜெயவர்த்தன நாட்டின் தலைநகரம் பன்மகம். இங்கு பிரம்மாசுரன் என்ற கொடிய அரக்கன் ஆட்சி புரிந்து வந்தான். திருப்பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுத்தபோது மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் கொண்டு அசுரகுலத்தை அழித்து தேவர்களை காப்பாற்றி வருகின்றார். இதை கேள்விப்பட்டு திடுக்கிட்டான் பிரம்மாசுரன். தன்னை காப்பாற்றிக் கொள்ள சிவபெருமானை நினைத்து கடுந்தவம் புரிந்தான்.
ஓம் நமச்சிவாய். ஓம் நமச்சிவாய். ஓம் நமச்சிவாய். ஓம் நமச்சிவாய். ஓம் நமச்சிவாய்.
பிரம்மாசுரனே, உன் தவத்தைக் கண்டு நான் பெருமகிழ்ச்சி அடைந்தேன். என்மேல் அதிக அன்பும் பற்றும் கொண்ட பக்தர்களில் நீயும் ஒருவன். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள்.
சிவபெருமானே, தங்களைக் கண்டதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவா, அண்ட சராசரங்களை நான் அடக்கியாள வேண்டும். இம்மூவுலகமும் என் ஆட்சிக்கு கீழ் வர வேண்டும். இது எனக்கு நடக்க வேண்டுமென்றால் நான் கேட்கும் வரத்தை தாங்கள் எனக்கு அளிக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும், கேள்.
கைலாயபதியே, யார் தலை மீது நான் கை வைத்தாலும் அவர்கள் அப்படியே சாம்பலாகிவிட வேண்டும். இந்த வரத்தை தாங்கள் இந்த அடியேனுக்கு தந்தருள வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
வஞ்சக நெஞ்சம் கொண்ட அசுரனோ வரம் கிடைத்ததை எண்ணி மகிழ்ச்சி அடையாமல் ஒரு கணம் சிந்தித்தான். தான் பெற்ற வரத்தை சோதித்துப் பார்க்க எண்ணினான். கல் நெஞ்ச அசுரனின் கணநேர சிந்தனையை புரிந்து கொண்ட பகவானோ முதலில் தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடிவெடுத்தார்.
நாரதரே, நில்லுங்கள். ஏன் இந்த ஓட்டம்?
யாரது? ஓ, விஷ்ணு பகவானா? நாராயண நாராயண. பகவானே, நான் ஓடுவதையே தங்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லையே. அங்கே அகில உலகத்தை ஆளும் சிவபெருமானே தலை தெறிக்க ஓடிக்கொண்டிருக்கிறார்.
நாரதரே, என்ன உளறுகிறீர்?
உளரவில்லை பகவானே, உண்மைதான். சிவபெருமான் தன் பக்தன் ஒருவனின் தவத்தை மெச்சி அவன் கேட்ட வரத்தை அளித்தார். விளைவு, இப்பொழுது அவரே ஓடுகிறார்.
சற்று புரியும்படிதான் கூறுங்களேன்.
தான் யார் தலை மீது கை வைத்தாலும் அந்த நொடியிலேயே அவர்கள் பஸ்மமாகிவிட வேண்டும் என்பது கொடிய அரக்கனின் வேண்டுகோள். நம் அகிலாண்டேஸ்வரரோ பக்தன் கேட்ட வரத்தை நொடிப்பொழுதில் அளித்தார். விளைவு, வரத்தை கொடுத்தவர் தலையிலேயே கை வைக்க துணிந்தான் அந்த கொடியவன்.
அப்படியா? இதோ இப்பொழுதே நான் மோகினி அவதாரம் எடுத்து அந்த கொடியவனை அழிக்கின்றேன். நானும் சிவனும் சேர்ந்து பெண் கலப்பே இல்லாத ஒரு அழகிய ஆண்மகனை தோற்றுவிப்போம். அவன் இவ்வுலகத்தில் சத்தியம், தர்மம், இறை வழிபாடு முதலியவற்றை காப்பான்.
நாராயண நாராயண.
மோகினி அவதாரம் எடுத்த விஷ்ணு பிரம்மாசுரன் மாளிகைக்குள் ஒரு நடன அழகியாக நுழைந்தார். அங்கே நடனமாடி அசுரனின் மனதை கவர்ந்தார்.
அழகு தேவதையே, மனித மாமிசங்களையே ரசிக்கத் தெரிந்த எனக்கு கொடியிடையாள் உன்னையும் ரசிக்கும் ரசனை தந்தாயே. யார் நீ?
மன்னா, நான் தேவலோகத்திலிருந்து வந்துள்ளேன். தங்களின் வீரதீர செயல்களை கேட்டு உங்களை மகிழ வைக்கவே வந்தேன்.
ஆஹா, மட்டற்ற மகிழ்ச்சி. நீ மட்டும் சம்மதித்தால் அகில உலகையே ஆளப்போகும் இந்த அரசனுக்கு மனைவியாகலாம்.
மன்னா, அண்ட சராசரங்களை ஆளும் கடவுள்களையே அழிக்கும் வரம் பெற்ற தங்களை மணக்க யாருக்குத்தான் ஆசை இருக்காது? ஆனால் எனக்கென்று ஒரு லட்சியம் உள்ளது.
லட்சியம்? ஆ, அதை அலட்சியப்படுத்துபவனல்ல இந்த பிரம்மாசுரன். எங்கே கூறு பார்க்கலாம்.
என்னுடன் போட்டியிட்டு நடனமாடி வெற்றி பெறும் ஆண்மகனையே கணவனாக அடைய வேண்டும் என்பதே அது.
ஹம், சற்று கடினமான ஒன்றுதான். இருந்தாலும் ஆடிப் பார்ப்போம்.
இருவரும் நடனமாட மோகினி தன் வலது கையை தன் தலையின் மேல் வைத்தாள். அவள் அழகில் மயங்கி மதியிழந்த பத்மாசுரன் தன் தலையில் அவனது வலது கையை வைத்தான். முடிவில் அவன் பெற்ற வரத்தால் அவனே அழிந்து போனான். மோகினியின் கார்மேகக் கூந்தலும் மான்விழிக் கண்களும் முக்கண் முதல்வனை காதல் வயப்பட செய்ய இருவருக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. பூமியில் தர்மத்தையும் நீதியையும் நிலைநாட்ட அந்த தெய்வீக குழந்தையை பம்பை ஆற்றங்கரையில் விட்டுவிட்டு இருவரும் மறைந்தனர்.